கம்போடிய தலைநகர் நாம்பென் நகரில் ரஷ்யன் மார்க்கெட் என்ற கடை தெருவுக்குள் இருக்கின்றேன். சின்ன சின்ன தெருக்களாக உள்ளே போகிறது ஒரு பெரிய மார்க்கெட். பொருட்கள் குவிந்து மலை போல குவிந்து கிடக்கின்றன. குறிப்பாக இறைச்சி உணவு, எத்தனை வகையான இறைச்சி, பன்றி இறைச்சி எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கிறது. இங்கே இது பௌத்தர்கள் வாழும் நாடு என்றாலும் பன்றிக்கறி தான் மிக முதன்மை உணவு. அதற்கு அடுத்த மடல் மாட்டுக்கறி, மீன், கடல் உணவுகளை மிகவும் விரும்பி சாப்பிடுகிறார்கள். இந்த ரஷ்யன் மார்க்கெட் பார்த்து ரொம்ப அசந்து போனேன். ஒவ்வொரு காய்கறியும் அது வந்து செயற்கை காய்கறியை கூட இருக்கலாம், ஆனால் பெரிய அளவில் இருக்கிறது. மக்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இங்கே அவர்களுக்கு குறைந்த விலையிலும் கிடைக்கிறது என்று தெரிகிறது. லேசாக கொஞ்ச தூரம் சுற்றி காட்டுகிறேன் பாருங்கள். பெரும்பாலும் இந்த கருவாடு உணவுகள் தான் எல்லாமே. 2 நாள் 3 நாள் ஆனாலும் உங்களுக்கு வந்து அதை வந்து உடனே பொரிச்சு தர்றாங்க. எத்தனை வகையான கலவைகள். நம்ம வெறும் இட்லி தோசையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர் நார்த்தங்காய், பெரிய பெரிய இதெல்லாம் இறாலு, ஸ்ரிம்ப்பு, பெரிய உணவுகள். இது சிப்பி உணவு. இந்த இறாலை பாருங்கள், இது ஸ்ப்ரிம்ப் பெருசு, அது கருப்பு, இது சிகப்பு. இதெல்லாம் சிப்பி உணவுகள், சிப்பி சங்கு உணவுகள் எல்லாமே கருவாடு. வாங்கி வாங்கி எப்படினாலும் சாப்பிடலாம். மீன்கள்லாம் அப்படி தொங்குது. எல்லாம் பன்றி இறைச்சியை அரைத்து சாப்பிடுகிறார்கள். இறைச்சியை அரைத்து சாப்பிடும் பொழுது வாழ்நாள் கூடும், வயிறு கோளாறுகள் வராது, பற்களுக்கும் பாதுகாப்பு. இது பாருங்க கறி, நம்ம சீனிக்கிழங்கு, இதெல்லாம் சிவப்பு கறி.
តែដែលខ្ញុំចង់និយាយមួយការងារ។